ம் சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
ஏங்க
இப்போ பேசிட்டு சார்.
சொல்லுங்க சார்.
இவர் என் டிஎல், அவர் மேனேஜர் சக்திவேல் சார்னு ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட தான் வந்து பேசணும் சார்.
சார் உங்க பேர்?
பாலாஜிங்க என்ன சார்?
ஐடி கார்டுங்க, ஐடி கார்டுங்க, ஐடி கார்டு, ஐடி கார்டுங்க.
ஐடி கார்டுங்க சார். இந்த மாதம் தான் வேலைக்கு சேர்ந்தேன். எனக்கு இன்றைக்கி தான்
சார் இந்த மாசம் சேர்ந்தாலும் எப்படி ஒரு நீங்க எங்க இதுல இருந்து வந்திருக்கீங்கன்னு எங்களுக்கு எப்படிங்க சார் தெரியும்?
ஐடி கார்டு ஐடி கார்டு இல்லாமல் நீங்கள் எப்படி இங்கே வந்திருக்கீங்க சொல்லுங்க. நீங்க எங்க எங்கேருந்து வந்திருக்கீங்க?
ஒரு ஆபீஸ்ல இருந்து வாரீங்க.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
இல்லை இல்லை சார், எல்என்டி தான் எல்என்டி சார்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க? ஆ, ஐடி கார்டுங்க.
நீங்கள் யார் சார்? சொல்லுங்கள் சரி சரி சரி
மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துல மாவட்ட துணை அமைப்பு செயலாளர். என்னோட ஐடி கார்டு இருக்குல்ல, இன்னொரு உங்க ஐடி கார்டு எங்க?
சார். ஐடி கார்டு கொடுத்தா பேமெண்ட் பண்ணிடுவீங்க?
உங்க ஐடி கார்டு எங்க?
அதான் சார்.
ஐடி கார்டு எங்க?
சார் நான் உங்கள்கிட்ட பேசணும் இல்லை, நான் சார்கிட்ட கஸ்டமர் என்னோட சார்.
அவங்க என்னை கூப்பிட்டுருக்காங்க, கட்ட முடியல அப்படின்னு சொல்லி கே கூப்பிட்டுருக்காங்க.
சரி நான் இப்பயும் நான் ஒரு சத்தம் போடல.
கட்ட முடியலன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. ஐடி கார்டு எங்க?
சரிங்க சார். ஐடி கார்டு இல்லை
இல்ல. ஆத்தென்டிகேஷன் லெட்டர் எங்க?
அப்படின்னா சார்?
ஆத்தென்டிகேஷன் லெட்டர் உங்க கம்பெனில இருந்து இந்த இந்த நம்பரை நான் வந்து இந்த ஆளை சந்திக்கிறதுக்கு உங்க கம்பெனில இருந்து கொடுத்துருப்பாங்க.
அப்படின்னா ம் அப்படின்னா யாருக்கு இல்லையே சார்.
கொடுப்பாங்க கொடுப்பாங்க கொடுக்காமலாம் வரமாட்டாங்க. சரியா? உங்க சௌகரியத்துக்குலாம் நீங்க யார் வேணாலும் வரலாம்.
சரி சரிங்க சார். வேறு சார் நான் யார் வேணாலும் வரலான்னு தான் நான் சொல்லலை.
ஆமா, இப்ப அப்படிதான் இருக்குது. உங்க கம்பெனில இருந்து வந்தது ஒரு ஐடி கார்டு இல்ல, ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இல்ல, அப்புறம் கஸ்டமர்ஸ் வந்து பணம் கேட்கற அப்படின்னா யார் நீங்க?
சரி சரி. நான் வந்து அவர்கிட்ட பணம் கேட்கலைங்க சார். அவர் லிங்க்ல அவரை கட்டி விடுங்கன்னு தான் சொன்னேன்.
அதுவும்
அவர் லிங்க்ல அவர் அப்ளிகேஷன்.
என்னங்க சொன்னாங்க? உங்கள்கிட்ட பணம் கேட்டாங்களா? பணம் கட்ட சொன்னாங்களா?
சார் சொல்லுங்க சார். ம் கட்டணும்.
பணம் கட்டணும் தான் சொல்லி எப்படி
ம் ஆமாம் சார். நான் கையில் கேஷ் கொடுங்க, நான் கையில் கேஷ் கொடுங்க, நான் எடுத்துகிட்டு போகிறேன்.
இப்ப இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல,
ஆமாம் சார்.
அதை சொ- அதை சொல்றதுக்கே நீங்க வேலையில இருக்கணும் இருக்கிறீங்களா இல்லையான்னு தெரியணும்ல.
இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, இல்ல நீ கிளம்பணும்,
அதான் சார் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். அவர்கிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன்.
கிளம்புங்க. நான் போன்ல சொன்னேன்ல, கிளம்புங்கன்னு சொன்னேன்ல, கிளம்பல இல்ல.
ஆமாங்க சார். ஆமாம் சார். இல்லை சார்.
எதுக்கு நீங்க நிக்கிறீங்க?
இல்லை நான் அவர்கிட்ட சொல்லிட்டு இல்லை ஒரே நிமிஷம்.
எதுக்கு நீங்க நிக்கிறீங்க?
நான் வந்து அவர்கிட்ட வந்து நான் மீட் நான் அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
எதுக்கு நீங்க நிக்கிறீங்க? ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இல்ல, ஒண்ணும் இல்ல, சும்மா நீங்க வாட்டுக்கு வந்து உட்காந்துட்டு பணம் வேணும் அப்படின்னு சொன்னா
சரிங்க சார். சரிங்க சார். சார் அதான் சார் எல்லாம் எல்லாமே கொண்டு வந்தால் நீங்கள் பேமெண்ட் இப்போயே பண்ணிடுவீங்களான்னு நான் கேட்குறேன்.
நீங்க ஃபர்ஸ்ட் அந்த கம்பெனில வேலை
எனக்கு எல்லாமே வந்தாங்க.
இப்பயே கட்டிடுவீங்களான்னு
எல்லாமே கம்மல்ல நீ வேலை செய்யற அப்படின்னு ப்ரூஃப் காமிங்க.
செய்யறீங்கன்னு சொல்லி பொறுப்பு காட்டுங்க ஃபர்ஸ்ட்.
அதுதான் சார் நான் கட்டி கொண்டு வந்தால் இப்பயே கட்டிடுவீங்களான்னு கேட்குறேன்
கொண்டு வாங்க, நீ கொண்டு வாங்க, நான் கட்டுறேன்.
நீங்க அங்க இருந்து வந்திருக்கீங்கன்னு ஃபர்ஸ்ட் பொறுப்பு உங்ககிட்ட பேசணும்னால நீங்க அங்க இருந்து வந்திருக்கீங்க எங்களுக்கு காட்டினாதான் பேச முடியும்.
கொண்டு வாங்க, நான் கட்டுறேன். சரியா? கொண்டு வாங்க, நான் கட்டுறேன். ஒண்ணுமே இல்லை, நீங்க வாட்டுக்கு வந்து கம்பெனி கிட்ட வந்து நின்றுருந்தா யார்
சரியா?
சார்.
நீங்க?
கம்பெனிக்கிட்ட நிற்கல, அவர்கிட்ட சத்தமும் போடல. நான்
ஐயோ வேலை செய்யற இடத்துக்கு வரக்கூடாதுங்க சார்.
வேலை செய்யறதுக்கு நீங்க எப்படி வருவீங்கன்னு கேக்குறேன்.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
அட்ரஸ் கொடுத்துருக்காங்கன்னா வராதானே சார் பண்ணுவோம்.
அட்ரஸ் கொடுத்துருங்க. அதான் ப்ராப்பரா லெட்டர் இல்லாம நீங்க எப்படி வருவீங்க?
கம்பெனி அட்ரஸ் கொடுத்துருவாங்களா?
எப்படி சார்? என்ன சார் லெட்டர் வேணும் உங்களுக்கு? அதாவது அதாவது நீங்கள் அதாவது மூணு மாதம் நீங்கள் கட்டல சார், சரிங்களா?
ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கொடுக்கணும். ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இல்லாம வர முடியாது. மூணு மாசம் இல்ல ஆறு மாசமா இருக்கட்டும்.
சரி, ஒரு வருஷமே கூட கட்டலைன்னா வைங்க.
சரியா?
சரிங்க சார்.
வர்றப்ப வந்து உங்க கம்பெனி வந்து இந்த நபரை வந்து உங்க பேர் என்ன, பாலாஜியை வந்து இந்த உங்க நந்தகுமாரை பாக்குறதுக்கு எல்என்டி ஆபீஸ்ல இருந்து நாங்க அனுப்பி விடுறோம் அப்படின்ட்டு லெட்டர் கொடுக்கணும்.
பாலாஜிங்க சார். ம் சரிங்க சார்.
அந்த லெட்டர் இருந்தா மட்டும்தான் அவங்க நீங்க பார்க்க முடியும்.
சரிங்க சார்.
சும்மா நீங்க வந்து இதை யாராவது திறந்து விட்டு நான் இன்னொரு மாதிரிலாம் வந்து பார்க்க முடியாது.
நான் அப்படிலாம் உள்ள இப்போ வரைக்கும் கேளுங்க, நான் உள்ள கூட போட கூட கிடையாது.
சொல் சொல்ற கேளுங்க. ப்ரூஃப் இருந்தா மட்டும்தான் அவரை சந்திக்க முடியும்.
சரிங்க சார்.
ஒண்ணுமே இல்லாம பாக்குறதுக்குலாம் உங்களுக்கு ரூல்ஸே கிடையாது.
சரிங்க
எல்லாம் கொண்டு வாங்க. ஒண்ணும் இல்லாம இங்க நிக்கவே கூடாது.
சரிங்க சார்.
சரியா?
சரிங்க சார்.
நான் போன்ல சொன்னேன்ல, நீங்க நிக்காதீங்க கிளம்புங்கன்னு சொன்னேன்ல.
ஆ சொல்லுங்க சார். சார் இன்னும் இன்னொன்று இல்லை, இவ்வளோ தெளிவாக பேசுறீங்களா?
சொல்ற கேளுங்க. நீங்க நீங்க வந்து செக்கிங்
நீங்கள் நீங்கள் தேர்டு
என்கிட்ட பேசவே கூடாது.
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
கஸ்டமர் தான் பேசணும் என்கிட்ட.
கஸ்டமர் பேச முடியாதுனாங்க சார் எங்களை
கஸ்டமர் சொன்னாங்கல்ல,
என்ன சார் அவர்
கூப்பிட்டுருக்காங்க.
கஸ்டமர் என்ன சொன்னாங்க?
கிளம்புன்னு இப்போ வரைக்கும் சொல்லி இப்போ வரைக்கும் கிளம்புனு இப்போ வரைக்கும் கிளம்பு
கஸ்டமர் என்ன சொன்னாங்க? வந்தான வந்தான பணம் இல்லைன்னு சொன்னாங்களா இல்லையா?
அவர் பணம் இல்லைன்னு
இப்போ வரைக்கும் கிளம்புங்கன்னு நான்
பணம் இல்லைன்னு
சொல்லிட்டாருல.
சொல்லிங்களே சார்.
சொன்னாங்களா இல்லையா?
சொல்லுங்க சார், என்ன சார் நீங்க கிளம்புங்கன்னு என்கிட்ட சொன்னீங்களா?
பணம் இல்லைன்னு சொன்னீங்களா இல்லையா?
ஆ அதுக்கு நான் என்ன சார், இருங்க இருங்க, அதுக்கு நான் என்ன சார் சொன்னேன் உங்களுக்கு?
பணம் இல்லை எப்ப கட்டுறேன்னு சொன்னேன்.
ஆ பேசிக்கிறேன் சார், பேசிக்கிறேன், பேசி பார்த்துறேன்னு தான் சொன்னேன். இப்பயும் சொல்கிறேன், நான் அவரை த்ரெட்னிங்கோ எதுவுமே நான் பண்ண கிடையாது.
சரி,
நான் இப்பயும் சொல்கிறேன், ஜென்யூனாக தான் அவர்கிட்ட நான் பேசினேன்.
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே சரியா?
நீங்கள் இவ்வளோ தூரம் வாய்ஸ் ரைஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை.
வாய்ஸ் இதெல்லாம் இல்ல.
நான் என்ன சொன்னேன் அவர்கிட்ட, சார் இந்த பேமெண்ட் இல்லைன்னு சொன்னீங்க, ஏன் சார்?
வந்து இவங்க யார்? உங்க நீங்க பாத்துருக்கீங்களா? இல்ல நீங்க பாத்துருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி போன மாசம் அதுக்கு முந்தின மாசம் எப்போ பாத்துருக்கீங்களா? பார்த்தது இல்ல. சொல்லுங்க, பார்த்தது இல்ல.
பதினஞ்சு பதினெட்டாம் தேதி வந்திருக்கேன் சார், பதினெட்டாம் தேதி வந்திருக்கேன்.
அதுதான் அதுதான் இந்த
அதுக்கு இல்லை நேரில் பார்த்துருக்கேன். பதினெட்டாம் தேதி வந்தேன், நேரில் பார்த்தேன், அவர்கிட்ட பேசினேன். அவர் ஒரு டைம் கூட கேட்டார். சரிங்க சார் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். திருப்பி ஒரு தடவை மேனேஜரோட வந்தேன், மேனேஜர்ட்டையும் பேசினாங்க. அதுக்கு ஒரு டைம் கேட்டாங்க டைம் கேட்டாங்க சரி ஓகேங்க சார்.
ஆபீஸ்
இன்னைக்கு நேற்று கூட கால் பண்ணேன். நேற்று கால் பண்ணதுக்கு சார் பேமெண்ட் இல்லை அப்படின்னா, சரி இருங்க சார் ஃபோனில் பேசினா அது மிஸ்கம்யூனிகேஷன் கம்யூனிகேஷன் ஆயிரும், நான் நேரில் வரேன் சார். நேரில் வந்து பேசினேன் அவர்கிட்ட.
நேரு.
இப்போ நான் என்ன சொன்னேன், பேமெண்ட் இல்லைன்னாரு. ஒரே நிமிஷம் இருங்க சார், மேனேஜர்கிட்ட நான் கால் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் மேனேஜர்கிட்ட பேசிடுங்க. ஏன்னா உங்களுக்கு எதுக்கு எதுக்கு சார் வாக்குவாதம், நீங்கள் மேனேஜர்கிட்ட தெளிவாக பேசிடுங்க. மேனேஜர்கிட்ட பேசினீங்கன்னா அவர் ஒரு பிரச்சனையும் இல்லை சார் கிளம்புங்க அப்படின்னு சொன்னார்னா நான் கிளம்பிடுவேன் சார், ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு. மேனேஜர்கிட்ட பேசினாரு. இருங்க பேசிட்டு கூப்பிட்றேன், இன்னொரு காலில் இருந்தார் சார் போல, பேசிட்டு கூப்பிட்றேன் சார். இப்போ நான் திருப்பி மேனேஜர்கிட்ட பேசினேன். பேசினதுக்கு இல்லை சார் கஸ்டமர் வந்து ரெண்டு நாள் டைம் கேட்குறாரு அப்படின்னு நான் சொன்னேன். ஆ அதை ரெண்டு நாள் ஆ ரெண்டு நாள் அப்படின்னாரு. சரிங்க சார். அப்போ நான் மேனேஜர்கிட்ட பேசினேன். அவர் வந்துட்டு என்ன சொன்னார், டிஎல் எனக்குங்க அவர் அவரை வந்து அவர் மேனேஜர் சக்திவேல் சார்கிட்ட வந்து இருப்பா நான் பேசிட்டு சொல்கிறேன். இப்போ அவர் என்ன பேசிட்டு சொல்கிறாரோ அதை நான் அவர்கிட்ட சொல்லி நான் கிளம்புறேன், அவ்வளோதான் சார். இது ஃபோனில் பேசினா
நீங்க நீங்க வந்து சொன்னது போன்ல என்ன சொன்னீங்க?
ம் சொல்லுங்கள் சார்.
சரிங்களா? வண்டி வந்து கொடுக்க சொல்லுங்க. வண்டி கொடு,
சார் நான் கொடுக்க நான் உங்களை அப்படி சொல்லலை, இப்பயும் நான் தெளிவாக சொல்கிறேன். வேறு ரெக்கார்டு இருக்குது, ரெக்கார்டு அவரே போட்டு வச்சிருந்தார்.
ப்ரூஃப் இருக்குது, ப்ரூஃப் இருக்குது, என்டி என்டி இருக்குது.
ம் ம் இப்பயும் நான் சொன்னேன் சார், நீங்கள் யாருன்னு என்ன கேட்டீங்க, கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் நான் சொன்னேன் உங்கள்கிட்ட.
நீங்க என்ன சொன்னீங்க? வண்டியை வந்து கொடுக்க சொல்லுவீங்க. வண்டி வண்டி பணத்தை கலெக்ஷன் என்ன வேலை?
நான் ரெக்கவரி டீம் இல்லை சார்.
ஒரே நிமிஷம், கலெக்ஷன் என்ன வேலை?
ம் ம் சொல்லுங்கள் சார்.
வந்து கலெக்ஷன் பண்ணணும்.
ம்
கலெக்ஷன் இல்லைன்னு சொல்றதை வந்து கொண்டு போய் உங்க மேனேஜர்ட்ட ஒப்படைக்கணும்.
ஆமாம், அதைத்தான் சார் சொன்னேன், அதைத்தான் அவர்கிட்ட சொன்னேன்
அதுதான், அதோட முடிஞ்சு. அதுக்கு அதை விட்டு போட்டு நீங்க எனக்கு வண்டி கொடுக்க சொல்லுங்க, ஒட்டியை கட்டிட்டு வண்டி எடுக்கணும்னு சொல்ல, அது வந்து உங்களுக்கு ரூல்ஸே கிடையாது.
சார். நான் இப்போ நான் வண்டி கொடுக்க இருங்க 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 நான் சொன்னேனா சார்?
சொன்னாரா இல்லையா?
ஆ கேளுங்க.
இவர் சொல்லலையா?
ஆ
இவர் வண்டி எடு வண்டி கொடுத்து வண்டி கொடுங்கன்னு சொன்னாரா இல்லையா?
ம் நான் அவன் சொல்லவே இல்லை, கேளுங்க சார். நான்
ஆமாங்க சார், அவங்க சொல்றது தானே நீங்க கேக்குறதுக்கு வந்திருக்கீங்க.
உங்க அது வந்து ரெக்கவரி டீம் தான் வரணும், ரெக்கவரி
அப்புறம் அவங்க எடுத்துருவாங்கன்னா
அதுதான் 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 நான் உங்கள்கிட்ட சொன்னேன் சார்.
டீம் தான் வரணும், ரெக்கவரி டீம்.
நான் கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ், நான் ரெக்கவரி டீம் கிடையாது சார். நான் உங்கள்கிட்ட சொன்னேன், அதையும் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். நான் இப்போ வரைக்கும் அவர்கிட்ட நீங்கள் வண்டியை கொடுங்கன்னு நான் கேட்கவே கிடையாது, நான் கேட்கவும் கிடையாது.
சரி சார், நான் இப்ப சரி ஓகே இருக்கட்டும். இப்ப வந்து உங்க மேனேஜர் சொல்லி தான் நீங்க வந்திருக்கீங்க.
ஆமாம் சார்,
அப்ப உங்க மேனேஜர் தெரியுமா தெரியாதா?
கேளுங்க சார்.
ஒரு ஸ்டாஃப் நம்ம அனுப்புறோம், ஸ்டாஃபுக்கு வந்து ஒரு ஐடி கார்டு கொடுக்கணும், ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கொடுக்கணும்.
ம் ம்
தெரியுமா தெரியாதா? உங்க மேனேஜர் தெரியாதா?
சார் இது ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க சார்.
உங்க மேனேஜர் தெரியுமா தெரியாதா? ஏ டு ஜெட் எல்லா பேங்க்குக்குமே வந்துட்டு இது ரூல்ஸ் அண்ட் ஃபாலோ பண்றது தான்.
ஆமாம் சார், இருக்கும் இருக்கு இருக்குங்க, ஐடி கார்டு கம்பல்சரி இருக்குங்க.
ஓகேவா? ஐடி கார்டு இருக்குது, ஐடி கார்டு இருக்குது, ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இருந்தாதான் மட்டும்தான் கஸ்டமர் போய் பார்க்க முடியும்.
இல்லை சரிங்க சார். ம் சரிங்க
ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இல்லாம எவனோ வரல, யார் யாரையும் தாட்டி விட முடியாது. சரிங்களா? இன்னைக்கு நீங்க வரீங்க அப்படின்னா நேற்றுக்கு நைட்டே வந்து அவர் செல்லுக்கு வந்து மெசேஜ் அனுப்பியிருக்கீங்க.
சார். நேற்று நைட்டே அவர் நான் கூப்பிட்டேன்.
இருங்க ஒரே நிமிஷம், நான் சொல்றேன்.
ம்
நீங்க இத்தனை நேரம் பேசுனீங்க, நான் பேர் கேட்டல, நான் சொல்றேன் கேளுங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
கேட்டீங்க கேட்டீங்க. ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
நேற்று நைட்டே வந்து அவர் செல்லுக்கு வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருக்கோம், இன்டிமேஷன். அதான் வந்து நாளைக்கு இந்த நபர் வந்து உங்க பேர் பாலாஜி தானே, பாலாஜின்றவர் எல்ஐஎம்பி ஃபைனான்ஸ்ல இருந்து நந்தகுமாரை பார்க்கறதுக்கு வருவாருங்க அப்படின்ட்டு இன்டிமேஷன் அந்த வந்திருக்கணும்.
ஆமாம் சார்.
அதே வந்து உங்க லெட்டர் பேட் இருக்கு பார்த்தீங்களா, எல்என்டி ஆஃபீஸ்ல இருந்து அந்த லெட்டர் பேடை எடுத்துட்டு வரணும். எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி நான் வந்திருக்கேங்க அப்படின்னு சொல்லி போட்டு அவரை பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் தான் நீங்க வந்துட்டு பணத்தோட இதை பேசணும். எதுவுமே இல்லாம ஐடி கார்டு இல்லை, ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இல்லை, இது வந்து ரூல்ஸே இல்லை அப்படின்னு நீங்க சொல்றது வந்து அது மகாபலி இல்ல.
சரிங்க நான் ரூல்ஸே இல்லைன்னு சொல்லலை சார்.
உங்க ஆபீஸ்க்கு இல்லைன்னு தான் நீங்க சொன்னீங்க.
சார் நான் ஐடி கார்டு இருக்குங்கிறது ரைட்டு. ஆ
ஆத்தென்டிகேஷன் நான் கேட்டப்ப ஃபர்ஸ்ட் கேட்டப்ப அந்த இதே கிடையாதுன்னு தானே சொன்னீங்க. சொன்னாங்களா இல்லையாங்க?
சரிங்க, சொன்னானே
சொன்னாங்க சொன்னாங்க.
சொன்னாங்களா இல்லையா? ம் ஆ சொல்லுங்க, இப்ப நீங்க சொல்லுங்க.
இருக்கட்டும் சொன்னானே இருக்கட்டும் சார். என்ன சார் சொல்லுங்கள் சார். அப்போ நான் அப்படிலாம் நான் கேட்கல. நான் வந்து அவர்கிட்ட நேற்று கேட்டேன். நேற்று வந்து இல்லைங்க சார் ஆகாது, ரெண்டு நாள் ஆகும் அப்படின்னு ஃபோனில் சொன்னார்.
சிம் சரி,
நான் என்ன சொன்னேன், சார் இருங்க சார், நான் நேரில் மேனேஜர் கூப்பிட்டு வரேன், நீங்கள் மேனேஜர்கிட்ட பேசி சார்.
அப்ப நீங்க வர்றப்ப நீங்க மேனேஜர்ல கூப்பிட்டு வந்துருக்கணும்.
இன்னும் அதுதான் இருங்க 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 அதுதான் இருங்க நான் சொன்னேன்.
நீங்க மட்டும் எப்படி தனியா வந்தீங்க?
வந்தோடனே கேட்டார், எங்கங்க சார் மேனேஜர்? இன்னொரு கஸ்டமரை பார்க்க போயிருக்காரு, அவர் வந்துடுவார் சார், நீங்கள் வேணாலும் ஃபோனில் வேணாலும் பேசுங்க மேனேஜர்கிட்ட அப்படின்னு நான் கால் போட்டு கொடுத்தேன்.
சரி, மேனேஜர் கூப்பிடுங்க.
சார் அவங்க இல்லை, நான் அதையும் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். ஏன்னா நான் வந்து எஃபர்ட் போட்டிருக்கேங்கிறத உங்களுக்கு தெரியணும்.
இல்ல வண்டி குடுன்னு சொல்றேன்னா இல்ல மேனேஜர்
இல்லை ஒரே நிமிஷம் சார், நீங்கள் சொல்கிறது கரெக்டு. இருங்க சார் பேசிட்டு இருக்கேன். என்ன சார்? இல்லை சார் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், நீங்களும் சொல்லலாம். இப்போ நீங்கள் வந்து நீங்கள் சும்மா வந்தேன் போனேன் அப்படின்னு வந்து மேலே என்ன என்னை கேட்பாங்க. நீங்களும் யோசிச்சு பாருங்க.
அது ஓகே இருக்குதா, உங்களோட இது இருக்குதா என்னன்னா
இல்லை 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 நீங்களும் யோசிச்சு பாருங்க. இப்போ நான் வந்திருக்கேன், இந்த கஸ்டமர் இல்லை இல்லை இருக்காரு, நாளைக்கு கட்டுறேன்ப்பா அப்படின்னு சொன்னோன்னா நான் போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன அவங்க என்ன சொல்லுவாங்க நீங்கள் சொல்லுங்கள் சார். ஒரு டைம் இல்லை நீங்களும் ஒரு வேலை செய்றீங்கன்னு வைங்க.
அது ஓகே, அது புரியுது புரியுது புரியுது.
நான் இப்பயும் அவர்கிட்ட தான் சொன்னேன், நீங்கள் ஃபோன் வச்சதுக்கப்புறமா அதான் நான் சொன்னேன். இல்லை சார் நான் எஃபர்ட் போட்டேன்னு அவங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சாதான் என்னோட சேலரி வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
அது ஓகே.
நான் அப்பயும் அதான் அவர்கிட்ட சொன்னேன்.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா நான் என்ன சொல்றேன், நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
சார் பிஎஸ்சி
படிச்சுட்டு இந்த இதெல்லாம் வந்து சொல்ற கேளுங்க, புரிஞ்சுக்குங்க.
சார் நான் வந்து அதெல்லாம் ஏன்
இதெல்லாம் வந்து ஒரு வேலையே கிடையாது.
அதாவது வந்து நீங்க ஒரு மாசம் தான் ஆகுதுன்னு சொல்றீங்க. நீங்க சொல்றது தப்பு இல்ல.
உங்களுக்கு
ஒரு இடத்துக்கு வரப்போ ஒரு ஐடி கார்டு கூட வாங்க. இப்ப எல்லாம் என்னென்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா சொல்லுங்க.
ஒரு ஹலோ ஆ சார் ஒரே நிமிஷம் சார்.
ஹலோ சார், வணக்கம் சார். சார் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துலேருந்து பேசுகிறேங்க சார். சார் இப்போ அந்த கஸ்டமர் வந்து பணம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு நாள் டைம் கேட்குறாங்க.
இல்லை நான் ஆல்ரெடி பேசிட்டேன்.
இத்தனை நாள் கொடுத்துட்டீங்க, ஒரு ரெண்டு நாள் டைம் கேட்குறாங்க.
அதுதான் அவர்கிட்ட பேசினேன்.
ஒரே
நீங்கள் அதுக்குள்ள இந்த விஷயம் விஷயம் சொல்லியிருக்கீங்க. சரி ரைட் ஓகே.
ம்
அடுத்து அவங்க ப்ராப்பராக என்ன
சரி சார், ஒரே நிமிஷம் நல்லா புரிஞ்சுக்கங்க. மெடிக்கல் சஸ்பென்ஷன் அதெல்லாம் ஒரு நாள் கட்ட முடியல, இப்பவுமே வந்து போயிட்டு தான் இருக்குது. சரிங்களா? அதனால தான் அவங்க வந்து டைம் கேட்டிருக்கிறாங்க. இந்த பதிமூணு நாள் கொடுத்துட்டீங்க, இப்போ வந்து செவ்வாய்க்கிழமைக்கு கட்டுறேன் அப்படின்னு தான் சொல்றாங்க. கட்ட மாட்டேன்னு சொல்லலை, செவ்வாய்க்கிழமைக்கு கட்டி விட்றேன். இல்லைங்க சார், அவங்களுக்கு பேமெண்டே வந்து திங்கக்கிழமை நைட்டு தான் கிரெடிட் ஆகுங்களாமா, புரிஞ்சுதுங்க? அதனால தான் செவ்வாய்க்கிழமை காலையில் உங்களுக்கு கட்டி விடுவாங்க. இப்போதைக்கு
ஆஃபீஸ் ரெக்கார்டே இருக்குங்க.
சார் சார் அஞ்சு மாதம் இருக்குதுங்க சார். இல்லைண்ணா என்ன என்ன சொல்கிறேன்னா இப்போதைக்கு அவங்கள்ட்ட இல்லை, அதனால தான் அவங்க சொல்கிறாங்க. இல்லை இருக்கிற மாதிரி இருந்தால் இருக்கிற மாதிரி தான் அவங்க வந்து வெயிட் பண்ண வைக்கிறதுக்கு. சரிங்க சார், இப்போ வந்திருக்காருல்ல, அவர்கிட்ட வந்து சீசிங் லெட்டர் கொடுத்து விடுங்க. கோர்ட்லேருந்து சீசிங் லெட்டர் கொடுத்து விடுங்க. ம் சார் வாய்ப்பு இல்லைங்க சார். செவ்வாய்க்கிழமை தாங்க சார் பண்ணுவாங்க. அவங்க திங்கக்கிழமை தான் அமௌண்ட்டே கிரெடிட் ஆகும்.
கடை ஒன்று
சரிங்களா? கம்பெனி தான் வச்சிருக்காங்க, வேலை செஞ்சிருக்காங்க. திங்க
ஏன் சார் சார் சொல்லுங்கள் சார். ஆ சரிங்க சார், சரி ஓ ஓகே சார், ஓகே. ஆ சரிங்க சார். ஆ சரிங்க சார், சரி ஓகே நான் சொல்லிடுறேன். சார் சார் நீங்கள் என்ன சொல்றீங்க? உங்கள் மேனேஜர்
என்னன்னா பேங்கோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இதுதான். இந்த எல்என்டிக்கு மட்டும் இல்லை, எல்லா பேங்க்குக்குமே இருக்குது. Proper I D card, authentication letter, இதெல்லாம் சீசிங் வர மாதிரி இருந்தால் நீங்கள் வரக்கூடாது.
நான் கரெக்டாக கட்டிடுறேங்கண்ணா.
கலெக்ஷன் இதுக்கு நீங்கள் வரக்கூடாது.
ஐயோ சார், நான் எப்பயும் சொல்கிறேன், நான் கட்டல
இங்கே வரீங்க சார். கலெக்ஷனுக்கு வர்றது வந்து கலெக்ஷனோட முடிச்சிடணும். கலெக்ஷன்காரங்கள்ட்ட வந்து வண்டி சீஸ் பண்ணுற வண்டி கொடுத்துருங்க சொல்கிறது வந்து ரூல்ஸே கிடையாது. இது அவர் பிரேக் பண்ணுற மாதிரி உங்கள்கிட்ட வண்டி கொடுத்துருங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஓகேங்களா? ரெக்கவரி டீம் தான் வரணும். அது ரெக்கவரி டீம் எப்படி வரணும்னா கோர்ட்லேருந்து லெட்டர் வாங்கிட்டு வரணும்.
சார், எனக்கு அதை புரியல.
கோர்ட்லேருந்து
இல்லை எப்படி சார் இல்லைங்களே.
கோர்ட்லேருந்து தான் கோர்ட்லேருந்து ஆர்டர் கொடுப்பாங்க.
இல்லை ஏன்னா இல்லை சார், இல்லை இல்லை நான் இந்த மாதம் நான் நம்பர் சிசி நம்பர் அவங்க அப்பா பேர்லையா இல்லை அவர் பேர் எடுத்துருக்காருன்னா அவரோட பேர் ப்ளஸ் அவரோட ஃபோன் நம்பர் அவர் கீழே கண்டென்ட்டோட எடுத்து கொடுத்துருக்காங்க.
சீசிங் வந்து கோர்ட்லேருந்து தான் கொடுப்பாங்க. எல்என்டிலேருந்து
சரிங்களா? அந்த கண்டென்ட்டோட கொடுத்தாங்க. நான் போய் கஸ்டமர்கிட்ட கொடுக்குறேன். கஸ்டமர் படித்து பார்க்குறாங்க. படித்து பார்த்து சைன் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு வண்டியை கொடுக்குறாங்க.
சரண்டர் லெட்டர் வந்து உங்க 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 இதுதான் நீங்க பண்றீங்க.
சரண்டர் லெட்டர்னா எதுனா இருங்க, நீங்கள் சொல்கிற ரெக்கவரினா ரெக்கவரிங்கிறது என்ன நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ஒரே இல்ல இல்ல ஒரே நிமிஷம். சரண்டர் லெட்டர் அப்படின்னா இப்போ நான் வந்து வண்டி எடுத்துருக்கிறேன், என்னால் வந்து வண்டி டியூ கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கூப்பிட்டு என்னால் கட்ட முடியலன்னு சொல்லி போட்டு நான் எழுதி தரணும், நான் எழுதி கொடுக்கணும்.
ம் ம்
என்னால் கட்ட முடியலன்னு நான் தான் சரண்டர் பண்றது.
அதுதான் நீங்கள் ஆ அது அதை அது எதுன்னு கே அதை அது எதுக்குன்னு கேளுங்க சார்.
அது நான் தான் சரண்டர் பண்றது.
இப்போ நீங்கள் நான் அந்த லெட்டர் நான் சரண்டர் பண்ணி வண்டி எடுத்துகிட்டு போகிறேன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நாள் டு அறுபது நாள் டைம் இருக்கும் திரும்பி வந்து அவங்க வண்டியை எடுத்துக்கிறதுக்கு. அது வரைக்கும் வந்து வண்டி யார்டில் போகாது, ஆஃபீஸில் தான் நிற்கும். ஓகேங்களா?
அப்படி இல்லைங்களே. வண்டி எடுத்துட்டு போன எடுத்துட்டு போன ஸ்பாட்டுக்கு எல்லா எல்லா கன்சல்டிங்குமே வந்து யாரில் தான் போடுறாங்க.
அப்படிதான் சார். அதான் சரண்டர் பண்ண மாட்டாங்க சார். கன்சல்டிங் இல்லை
இல்ல ஃபைனான்ஸ்ல தான் சொல்றேன், எல் எல்என்டி சொல்றேன், எக்ரா சொல்றேன், எல்லாமே சொல்றேன்.
இல்லை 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 அதுதான் சார். ஒரு நிமிஷம், இவரே இப்போ வண்டி இவர் வண்டியை நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு வச்சுக்கோங்க.
ஏ டு இசட் எல்லா வண்டி எடுத்துட்டு போறப்ப வந்துட்டு அப்படிதான் சார் சொல்லியிருக்கேன்.
இவர் வண்டியை நான் எடுத்துகிட்டு போகிறேன்னா அதுதான்.
அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாமே யார்ல தான் போடுறது சார்.
ம் இல்லை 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 நான் சொல்கிறேன் சார்.
இப்போ ரீசெண்டா நாங்க வந்து வண்டி இது பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
சார் நேற்று கொடுத்தேன் நான் ரெண்டு மாதம் டியூ கட்டினாங்கன்னு சொல்லி நேற்று டிவிஎஸ் ஜூபிட்டர் நான் டெலிவரி கொடுத்தேன்.
சரி அது ஓகேங்க. அது வந்துட்டு எப்படின்னா அவங்க தான் வந்துட்டு அவங்க கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் தான் எழுதி தரணும்.
அதுதான் சொல்கிறேன், நான் என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. ம் அவங்க டைம் கேட்குறாங்க என்கிட்ட.
சரண்டர் லெட்டர் வந்து கஸ்டமர் தான் எழுதி தரணும்.
ம்
நீங்களா சரண்டர் வந்து எழுதிட்டு வந்து போட்டு அதில் கையெழுத்து மட்டும் வாங்குறது வந்து நீங்க ஆர்பிஐ ரூல்ஸை பிரேக் பண்ற மாதிரி தான் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க.
இல்லை புரியல சார்.
கம்பல்சரி இதுதான் உண்மை.
சார் எந்த ஆர்பிஐ எந்த ஆர்பிஐயும் வந்து ம் ஆமாம் சார்.
சரண்டர் வந்து உண்மையுமே அதுதான். சரி, இப்போ நீங்களே சொன்னீங்கல்ல நான் ஆறு வண்டி நான் சீஸ் பண்ணேங்க அப்படின்ட்டு. கலெக்ஷன்ல இருக்கப்பறம் சீஸ் பண்ணலாமா நீங்க?
யார் சார் பண்ண வேணாங்க? ரெக்கவரிங்கிறது வந்து உங்களால் வண்டியே பண்ண முடியாது, இனிமேல் நீங்கள் எனக்கு வண்டியே வேணாங்க எடுத்துட்டு போங்கங்கிறதான் ரெக்கவரி வருவாங்க.
கலெக்ஷனுக்கு கலெக்ஷன் மட்டும்தான் வேலையோடைய வண்டி சீஸ் பண்றதுக்கு உங்களுக்கு ரூல்ஸே கிடையாது.
ஆ அப்படி கிடையாதுங்க சார். வண் வந்து வண்டி சீஸ் பண்ணுறேன் கிடையாது, சீஸ் பண்ணல, வண்டி வந்து என்கிட்ட சரண்டர் பண்ணுறாங்க.
வண்டிக்கு ரூல்ஸ் பண் வண்டியை சீஸ் பண்றதுக்கு உங்க ரூல்ஸ் சீஸ் வண்டி டியூ கட்டி வண்டி அதான் வண்டி டியூ கட்டாம எடுத்துட்டு போறது சீஸும் ஒண்ணுதான், அதை சரண்டர் பண்றது ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான்.
அதான் வண்டி டியூ கட்டல. ம் அது எப்படி சார் ஒன்றாகும்? இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, இது இந்த வண்டி அந்த வண்டி சார் நீங்கள் பேசுகிறதா கரெக்டுன்னு பேசுனீங்கன்னா பேசவே முடியாது சார்.
இல்ல இல்ல ரெண்டும் ஒண்ணு. நீங்க சொல்றதுதான் கைது சரியா? நீங்க அதான் ஆர்பிஐ நாம்ஸ் நீங்க ஆர்பிஐ நாம்ஸ் நீங்க ஃபாலோ பண்றதில்ல.
நீங்கள் பேசுகிறதா கரெக்டுன்னு பேசுனீங்கன்னா என்னால் பேசவே முடியாது. ஆ சரிங்க
உங்க இதுக்கு தான் நீங்க கஸ்டமரை வந்து வளர்ச்சிட்டு இருக்க ஒழிய கஸ்டமர் இதை வந்து ஆர்பிஐ ரூல்ஸ் நீங்க இது பண்றது.
சார். ஆக்சுவலி அப்படியே நீங்கள் ஆர்பிஐ ரூல்ஸ் படியே பேசலாம் சார். தேர்ட் பார்ட்டி யார்கிட்டயுமே வந்து பேசக்கூடாதுன்னு ஆர்பிஐ ரூல்ஸ்லேயே இருக்கே சார்.
சரி, கஸ்டமர் வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னா போயிடலாம்.
ஆ சார் நீங்கள் ஆர்பிஐ ரூல்ஸ் படி பேசினா நானும் சொல்லலாம்ல.
ஆனா நாங்க வந்து பேசலாம், நாங்க வந்து பேசலாம். ஏன்னா இவங்க வந்து எங்கள்கிட்ட கூப்பிடுறாங்க, இவங்க வந்து எங்கள்கிட்ட கூப்பிடுறாங்க.
ஏன் சார் பேசலாம்? இல்லை புரியல. நீங்க தேர்ட் பார்ட்டி இல்ல கஸ்டமருக்கு பதிலாக தேர்ட் பார்ட்டி வந்து பேசலாம்னு ஆர்பிஐ ரூல்ஸ்ல இருக்கும்போது கலெக்ஷன்ல இருக்கவங்க ரெக்கவரி பண்ணக்கூடாதுன்னு ஆர்பிஐ ரூல்ஸ்ல சொல்லலைங்களே.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இவங்க வந்து கஸ்டமர் வந்து சொன்னோன்னே நீங்க போயிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. கஸ்டமர் வந்து சொல்லிட்டாங்கன்னா கஸ்டமர் வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா நீங்க போயிடணும்.
எது சார்?
போல அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து வலுக்கட்டாயம் பண்றப்ப அவங்க வந்து எங்களை கூப்பிடுறாங்க.
நான் போல எல்லாம் இல்லை, போலெல்லாம் இல்லை, அவங்கள நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் போகணும். நீங்க சும்மா அவங்க வந்துட்டாங்க போறாங்கன்னா அது அர்த்தம் இல்லையே.
அவங்க வந்து வலுக்கட்டாயம் பண்றப்ப எங்களுக்கு நேத்தே நேத்தே நீங்க சொல்லிட்டீங்க, நேத்தே நீங்க சொல்லிட்டாங்க பணம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா என்னென்ன சார்?
நான் நேர்ல தான் வந்து பேசுவேன் அப்படின்னா நேர்
ஒரே நிமிஷம், ஃபோனில் பேசினா கம்யூனிகேஷன் மிஸ் ஆயிருமே தான் நான் நேரில் வந்து பேசிட்டு போறேன்.
நேர் ஓகே நேர்ல வந்து நேர்ல வந்து ஓகே சரியா.
பேசிட்டு வந்து போறேன்.
நேர்ல வர்றது வந்துட்டு ப்ராப்பரா வரணும்.
எப்படி எப்படிங்க சார் எப்படி வரணுங்கிறீங்க?
பேங்க்ல இருந்து வர்றது வந்து ப்ராப்பரா வரணும். எப்படி ஐடி கார்டு இல்ல, ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இல்ல.
சரிங்க சார், அது மட்டும்தான் சார் உங்கள்கிட்ட இல்லை.
ஆமா அதுதான்
வேற என்ன சொல்லுங்க, வேற சொல்லுங்க.
அதுதாங்க சார் வேணும்.
நான் வந்து ஒரே நிமிஷம் இருக்கேன்.
அதுதாங்க மெயினா வேணும், அதுதான் மெயின் வேணும்.
அப்படி இல்லை.
சரி, நீங்க ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கூட வேணாம், இன்டிமேஷன் கொடுத்தீங்களா?
ஆ சார் நேற்று நைட்டே சொன்னேன், இன்னைக்கு காலையில கூட சொன்னேன் அவர்கிட்ட.
மெசேஜ் மெசேஜ் எங்க இன்டிமேஷன் ஏதாவது மெசேஜ் தான் வந்ததா? எல்என்டி ஃபைனான்ஸ்ல இருந்து இன்டிமேஷன் ஏதாவது எதுவுமே இல்ல.
சரிங்க சார்.
ப்ராப்பரா எதுவுமே நீ ஃபாலோ பண்றது இல்ல.
அப்புறம் அப்புறம் நீங்க பேசவே கூடாது சார். தேர்ட் பார்ட்டி என்கிட்ட பேசவே கூடாது.
எதுங்க அவங்க கூப்பிடுறாங்க, அவங்க கூப்பிடுறப்ப நாங்க வருவோங்க, நாங்க வருவோங்க, நாங்க வருவோங்க.
தேர்ட் பார்ட்டி என்கிட்ட பேசவே கூடாது சார். அவர்கிட்ட பேசலாம், அவர்கிட்ட வாய் இருக்கா, அவர் பேசலாமே.
அவங்களால பேச முடியல, அதனால எங்களை கூப்பிடுறாங்க சரிங்களா?
ஆ அப்படிலாம் இல்லை சார், அப்படி ஆர்பிஐ ரூல்ஸ்ல கிடையாதுங்க.
அப்படித்தான் நாங்க வருவோம். ஆமா, நீங்க வந்து பேசி போட்டு
தேர்ட் பார்ட்டி வந்து தேர்ட் பார்ட்டி வந்து பேசணும்
அவங்க சொல்ற
நீங்க வந்து பேசி போட்டு போயிடுறீங்க.
அப்படின்லாம் பேசி போட்டுலாம் பேச யாரு சார் மன உளைச்சல சொல்லுங்க, என்ன மனசல மனசல ஆளாக்குனாங்க?
மன உளைச்சல் ஆளாக்கி அவங்க சூசைட் அட்டன் பண்ணிடுவாங்க. இவங்க எல்லாருமே நிறைய கஸ்டமர்ல நான் நான் அப்ப வந்து அப்ப நான் வந்து ஃபோன் பண்ணப்ப நான் சொன்னேன்.
பொதுவா சொல்லாதீங்க சார். நான் உங்கள்கிட்ட பேசுறேன், நீங்க என்கிட்ட பேசுறீங்க. என்கிட்ட பத்தி பேசுங்க, நான் என்ன பத்தி பேசுங்க. என்ன சார் சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்னேன்?
நான் உங்களை நேர்ல பார்த்துட்டு போகலான்னு தான் வெயிட் பண்ணேன்.
நான் என்ன சொன்னேன்?
இப்போ இல்லை, அப்படி கிடையாது.
நான் ஃபோன் பண்ணேன்ல, என்ன சொன்னேன்?
இல்ல இல்ல ஒரே நிமிஷம் இருங்க. இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட பேசுறேன், நான் யாருன்னே தெரியாம உங்கள்ட்ட
இல்ல நீங்க என்ன சொன்னீங்கன்னா ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இருக்கான்னு கேட்டேன், இது சீசிங் லெட்டர் இருக்கான்னு கேட்டேன்.
ஆ
சீசிங் லெட்டர் நாங்க எல்என்டி ஆஃபீஸ்ல தான் கொண்டாடுவோம் அப்படின்னு.
ம்
எல்என்டி ஆஃபீஸ்ல கொண்டாடுறதுக்கு அது இதே கிடையாது.
சார் நீங்க சொன்னோன்னே கிளம்புறதுக்கு வந்து நான் அப்படி இல்லை, நான் உங்களை பார்க்கணும், நேரில் பார்த்துட்டு போகலான்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரமா.
கோர்ட்டுக்கு தான் வரணும், கோர்ட்டுக்கு தான் வரணும்.
ஏன்னா திடீர்னு யாரோ ஒருத்தர், நான் அப்போ கூட கேட்டேன், யாருங்க சார் அவருன்னு கேட்டேன், தெரிஞ்சவங்க தான். அப்போ யாருன்னு அவங்க பார்க்கணும்ல சார். இப்போ நீங்கள் என்கிட்ட பேசுறீங்க, இப்போ நீங்கள் யாரோ ஒருத்தர் வந்து என்கிட்ட பேசுகிறாங்கிறக்காக நான் போயிட முடியுங்களா? இப்போ யார் நீங்கள் வரீங்க, பேசுகிறேன், சரி ஓகே, அவர் நீங்கள் ஒருத்தர் சொல்லுவீங்க, நான் ஒன்று சொல்லுவேன், அப்போ தெரிஞ்சுட்டு தானே சார் கிளம்பணும். இப்போ நான் சொன்னேன், நீங்கள் சொன்னேங்கிறக்காக நான் கிளம்புனேன் அப்படின்னா அது எப்படி? நீங்கள் யார் யார் அவங்க? யாரோ ஒரு தேர்ட் பார்ட்டியே வந்து பேசுகிறாங்க, அவங்க யார்? அவங்க சொந்தக்காரங்களா இல்லை அவங்க அண்ணனா அவங்க தம்பியா அப்படின்னு நான் பார்க்கணுமா இல்லையா சொல்லுங்கள். அதுக்கு தான் வெயிட் பண்ணேன் சார். நீங்கள் சொன்னோன்னே கிளம்புறது எனக்கு பிரச்சனையே இல்லை சார். சார் இப்பயும் சொல்கிற மாதிரி நீங்கள் சொன்னோன்னே எனக்கு போகிறது பிரச்சனையே இல்லை சார்.
சரி, நான்
நீங்கள் கட்டலை கட்டலை
சார் நான் என்ன என்னது தெரியும் உங்களுக்கு நல்லா புரியுது. நீங்க படிச்சு படிப்பு கூட சரி சரி, எனக்கு புரியல. பேசி இல்லை இல்லை சொல்லுங்க.
சரி சரி சார், இல்லைங்க சார், நான் தான் ஓப்பனாக உண்மையை சொல்கிறேனே. ம் ஏன்னா என்னால் ஓப்பனாக சொல்கிறேன், என்னால் செவ்வாய்க்கிழமை மதியம் நான் திங்கக்கிழமை பார்த்துட்டு வந்துடுவேன். நான் ஒரு அரை நாள் சேர்த்து தான் சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட. ஆனால் அந்த நாலு வாரம் பில்லு நிற்கிதுங்க அப்படியே. அவர் மேனேஜர் தான் கேட்பார்.
அதெல்லாம்
அதுதான் சார் பண்ணுவாங்க. இப்போ நான் வந்து அவர்கிட்ட சொல்றேன்னா அவர் அவர் மேல இருக்கவர்கிட்ட கேட்பாங்க, அவங்க அவங்க மேல இருக்கவர்கிட்ட கேட்பாங்க.
இல்லை என்னன்னா இது நாங்கள் எதுக்கு தெரியுமா சொல்றது, ஒன்று ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ எதுக்குன்னா வந்து நாங்கள் ஒரு வந்து கஸ்டமர் கூப்பிட்றாங்க, கூப்பிட்டாலே நாங்கள் பேசுவோம். பேசணுன்னு நீங்கள் கிளம்பிட்டீங்க, கிளம்பிட்டீங்க ஒரே இல்லை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இல்லை சார், நான் என்ன சொல்றேன்,
ஒரே நான் சொல்லிக்கிறேன், சொல்லிட்டேன். நீங்கள் கிளம்பிட்டீங்கன்னா உங்களோட இது முடிஞ்சுச்சு. ஏன்னா நீங்கள் வந்தது பேசுனீங்க, உங்கள் மேனேஜர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, முடிஞ்சுச்சு உங்கள் வேலை. அதுக்கப்புறம் நின் நிற்கிறது வந்து உங்களுக்கு டைம் தான் வேஸ்ட்டு.
அதைத்தான் சார் சொல்ல சொல்றேன், புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுச்சா?
இப்போ உங்களுக்கு புரியுதா?
டைம் வேஸ்ட்டு, உங்களுக்கு தான் டைம் வேஸ்ட்டு.
இப்போ நீங்க சொன்னோன்னா நான் கிளம்பிட்டேன்னா நீங்க நீங்க சொல்றீங்க உங்க மேல மரியாதையோ என்னமோ ஒன்று, நான் கிளம்புறேன்னு ரெஸ்பெக்டோ ஒன்று வச்சுக்கோங்க, கிளம்புறேன்னு வச்சுக்கோங்க. நான் அங்கே போறேன், மேனேஜர்கிட்ட போறேன்.
இல்லை அங்கே வந்து நீங்கள் போகிறீங்க, அங்கே போகிறீங்கன்னா என்னன்னா இங்கே வந்தோடனே நடந்தது வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருப்பீங்க.
இல்லை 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 ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம். இங்கே நடந்தது உங்களுக்கு தெரியும். இல்லை தான் சொல்கிறேன், இருங்க இருங்க இருங்க, நீங்கள் ஒரே நிமிஷம் சார்.
இன்ஃபார்ம் பண்ணாமல் நீங்கள் இங்கிருந்து வந்தோடனே கிளம்பி இருக்க மாட்டீங்க.
இங்கே நடந்தது உங்களுக்கு தெரியும். இப்போ நான் இவ்வளோ நேரம் நின்று பேசியிருக்கேன், கஸ்டமர்கிட்ட நான் வந்து பேசியிருக்கேன் அப்படின்னு இப்போ உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் சொன்னோன்னே நான் போயிருந்தேன்னா, போனால் அவன் சொன்னா நீ வந்துட்டியா அப்படின்னு தான் கேட்பாரு. தெரியுமா தெரியாதாங்க? இல்லை.
தெரியும் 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 மேனேஜர் பேசுறது எல்லாம் தெரியும்.
அப்போ வந்து இரு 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 இருங்க, நான் வந்து இந்த வேலைங்கிறது வந்து வேலை வேலையாக செய்கிறேன், அவ்வளோதான், சரிங்களா? சண்டை கட்டியோ வார்த்தை பேசியோ அது எனக்கு தேவையே கிடையாது. அவர் யாரோ நான் யாரோ. நாளைக்கு அவரை பார்த்து அவரை எனக்கு ஹெல்ப் பண்ண போகிறதில்ல, நானும் அவருக்கு ஹெல்ப் பண்ண போகிறது என்னன்னா இரு இரு
இதில் இன்னொன்று என்ன இன்னொன்று புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் வந்து நல்லா பேசி இது பண்ணிட்டீங்களா? இடையில ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி சென்னையிலேருந்து ஒருத்தர் சென்னையிலேருந்து ஒருத்தர் பேசியிருக்காரு.
அதுவும் தெரியும் சார், அதுவும் தெரியும் எனக்கு. நான் அதை அதுக்கப்புறம் கூட ஆ
அதுக்கோசரம் தான் நான் காலையில் என்ன சொன்னேன்னா, அவனை வர சொல்லுங்க, பேசினா பார்த்தீங்களா, அவனை வர சொல்லுங்க, அவன் வந்தக்கப்புறம் பணத்தை கொடுங்க அப்படின்னு தான் சொன்னேன். இப்போ வந்தோன்னே அது சொன்னாரா?
சார், நான் பதினெட்டாம் தேதி வந்தேன்.
ஒரே நிமிஷம் வந்தானே சொன்னேன்.
வந்தோடனே எனக்கு சொன்னார், வந்தோடனே சொன்னார்.
ம் ம்
நான் அதுக்கப்புறம் எதுவுமே பேசல. எனக்கு யாருன்னு தெரியல சார். ஏன்னா மாதம் மாதம் வந்து கேஸ் மாறிக்கிட்டே இருக்கு. எந்த ஊருக்குலேருந்து யார் வந்து ஃபாலோ பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது.
அதுக்கு தான் இது இது மாறுது பார்த்தீங்களா?
ஆ ஆ ம்
அதனால தான் கேட்கறது யார் வர்றது அப்படின்னு. மெயினாக அந்த ஐடி கார்டோ ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கேட்கறது மெயினாக அதனால தான்.
ம்
ஏன்னா மாதம் மாதம் ஒவ்வொருத்தர் வராங்க. இப்போ வாங்கிட்டு போயிட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா, போன டைமே வந்தவங்க இந்த டைம் வர மாட்டாங்க.
ஆ இல்லை சார்,
அதை வாங்கிட்டு போய் என்ன பண்ணிடுறாங்கன்னா, கஸ்டமர்ஸை வர வைக்காம அவங்க வந்து எடுத்துட்டு அப்படியே எக்ஸ்ட்ரா ஆயிடுறாங்க. அப்புறம் இப்போ அங்கே ஆஃபீஸில் போய் கேட்கறப்ப என்ன சொல்லிடுறாங்கன்னா, இல்லை அங்கே போய் சொல்றப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து வேலை விட்டு நின்று ரெண்டு மாதம் ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு அப்படி சொல்லிடுறாங்க.
சார் அதையும் நான் சொல்கிறேன். ம் இல்லை இல்லை இல்லை, அவர் சொன்னார்.
அதனால தான் மெயினாக மெயினாக வந்து சொல்றது நான் கேட்கறதே வந்து இவங்க வராங்க அப்படின்னா ஆஃபீஸ்ல இருந்து இவங்க வந்திருக்காங்க, இவங்கள்ட்ட தைரியமாக கொடுக்கலாம்.
தைரியமா கொடுக்கல அப்படின்னு சொல்றது. அதுக்காக தான் இந்த நாங்கள் மெயினாக கேட்கறது ஐடி கார்டோ ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கேட்கறது.
அதை தான் சார் அதே சொன்னார் சொன்னார்.
அதுக்கு தான் நீங்கள் போய் மேனேஜர்கிட்ட போய் சொல்லுங்க, சார் இந்த மாதிரி ஐடி கார்டு மெயினாக கேட்குறாங்க, ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கேட்குறாங்க, அடுத்த டைம் போகிறப்ப எல்லாத்துக்குமே வந்து இதை ஃபாலோ பண்ண சொல்லுங்க சார் அப்படின்னு போய் சொல்லுங்க. அதை ஃபாலோ பண்ணணும்.
இல்லை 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 அது கேட்கணும் சார். ஏன்னா இப்போ நீங்கள் அந்த ரெண்டு பாயிண்ட் வைக்கிறனால என்னால் பேச முடியல, புரிஞ்சுங்களா?
ஏன்னா
இல்லைன்னா நான் இது இருந்துச்சுன்னா நான் அதை பேசியிருப்பேன் உங்கள்கிட்ட.
கண்டிப்பா நீங்க பேசினா நாங்க வந்து அதை கேட்கவே மாட்டோம் சரிங்களா?
ஆ ஆ அதுதான் அதுதான். இல்லை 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 இது நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான்.
அது இல்லாதனால தான் வரும்.
ஆனால் அவர் சொன்னார் இந்த மாதிரி வாங்கிட்டு ஏமாத்துறான், நானும் கலெக்ஷன் தான் அப்பயும் நான் சொன்னேன் சார் ஒரு ரூபா கூட என் கையில் கொடுக்காது, ஆப் இருக்குது, ஆப்பில் கட்டிட்டு. அதை தான் சார் நான் உங்கள்கிட்ட ஆப் அப்படி இல்லையா ஜிபேல இல்லை ஃபோன்பேல ஆன் பண்ணுங்க, உங்களோட லோன் நம்பரை சொல்கிறேன், நீங்களே போட்டு கட்டுங்க, எனக்கு ஒரு ரூபா நீங்கள் கையில் தர வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொன்னேன். இவ்வளவும் சொன்னார், இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி பேசினாங்கன்னு சொன்னார். நான் அப்பயும் சொன்னேன் நான் அப்பயும் சொன்னேன்
நான் காலையில இருந்து ஆடியோ கேட்டேன், ஆடியோ கேட்டான்னு எனக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. ஆடியோ கேட்டானே சொல்லிட்டேன், அவரை வர சொல்லுங்க, மேனேஜர் யார் வந்தாலும் சரி அவரை வர சொல்லுங்க, அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான் நம்ம பேசணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன்.
ம் நான் அதையும் சொன்னேன் சார் எனக்கு யாருன்னு தெரியல.
அவங்க வரட்டு அப்படின்னு தான்.
ஆ அதான் எனக்கு யாருன்னு தெரியல, ஆனால் இவர் என்ன பேசிட்டு போயிடலாம், அவர் ஜென்யூனாக வந்து பேசுகிறவங்கள்ட்டயே இந்த மாதிரி தான் ஒரு அஃபெக்ட் ஆகுது.
ஆமா, எல்லாத்துக்குமே அதுதான்.
இது உங்களை உங்கள்கிட்ட இல்லைங்க சார், இந்த மாதிரி நிறைய கஸ்டமர் நான் போயும் வந்து அவங்க ரொம்ப சங்கடப்பட்டு இப்போ ஏதோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்க கூப்பிட்றாங்க, அவங்க தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, என்கிட்ட தான் சார் சொல்லுவாங்க, சார் இப்படி பேசுகிறாங்க, என்ன சார் பண்ண முடியும் சொல்லுங்கள், அதனால தான் சார் நான் கட்டலை, எதுக்குங்க சார், ஏன் சார் கடன் வாங்கிட்டா நீங்கள் என்ன வேணா பேசுறீங்களா அப்படின்னு ஏகப்பட்ட கஸ்டமர்ட்டு என்கிட்ட என்கிட்டயே சொல்லியிருக்காங்க.
அது ஏகப்பட்ட அதுதான் இருக்குது. அதனால அதனாலதான் சொல்றது.
நான் அதனால தான் சொன்னேன், இல்லை சார் நீங்கள் வந்து போனால் இப்பயும் இல்லை சார், நான் பதினெட்டாம் தேதி வரும்போது அதான் சொன்னேன், உங்கள்கிட்ட சத்தம் போட்டோ உங்களை கத்தியோ உங்களை திட்டியோ இல்லை நீங்கள் என்ன திட்டியோ ஒரு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் என்ன வண்டி எடுத்திருக்கீங்க ஓட்டுங்க, இல்லை பண்ண முடியல நான் அதை அங்கே போய் சொல்ல போகிறேன். நான் இன்னைக்கு ஏன் இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்கேன்னா, இந்த பதினெட்டாம் தேதி வந்தேன், அதுக்கப்புறம் ஒரு தடவை மேனேஜர் கூப்பிட்டு வந்தேன், நான் இவ்வளோ நேரம் கூட நின்று பேசவே இல்லை சார். சரிங்க சார் பண்ணுங்க அப்படின்னு தான் போயிட்டேன். ஏன் இன்னைக்கு நான் வந்து நிற்கிறேன்னா மாச கடைசி, நீ போனியா, கஸ்டமரை பார்த்தியா, எஃபோர்ட் போட்டியா, என்ன சொன்னாரு அப்படின்னு இவ்வளோ நேரம் நான் கேட்பேன். இவ்வளோ நேரம் நின்று இன்னைக்கு இப்போ இவர் கட்டாது கட்டலை, ஆனால் இதை நான் வேற கஸ்டமர்கிட்ட போயிருந்தேன்னா வேற வாங்கியிருப்பேன். இப்போ ரெடியாகவும் இருக்காங்க, இப்போ கூப்பிட்டு தான் இருக்காங்க, சார் வந்து வாங்கிட்டு போங்க சார். நான் ஏன் மெனக்கெட்டு நான் இங்கே நிற்கிறேன்னா, இந்த கேஸ் எனக்கு பெரிய கேஸ், ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பர்சன்டேஜ் இதில் தான் ஜாஸ்தி. அப்போ நான் இவ்வளோ நேரம் இங்கே நின்றுருக்கேன், அப்பயும் என்னால் நான் எஃபர்ட் போட்டுமே அவங்க என்னால் பண்ண முடியாது, இப்போ காசு இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ நான் என்ன சார் பண்ண முடியும், நான் அங்கே கேட்பேன். அதனால தான் நான் இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தேன். அதுதான் சார் நான்
அவர் கிளம்ப சொல்லிட்டாரு.
அதுதான் நான் தெரியும், நான் அவங்க என்னன்னா அவங்கள பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு தான் நின்றுட்டு இருந்தேன் இவ்வளோ நேரமா.
சரி, ஓகே ஓகே,
சரிங்க சார், நீங்கள் என்ன
அந்த வந்துட்டு இருக்கேண்ணா, வந்துட்டேன்.
பாருங்க. நெக்ஸ்ட் டைம் அது ப்ராப்பராக இது பண்ணீங்கன்னா நாங்கள் யாரும் வந்து கேட்க மாட்டோம் சரிங்களா?
ஓகே ஓகேங்க சார், கூப்பிட்றேங்க.